ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, யூடியூப் சேனலில் யூடியூப் லைப்ரரியிலேருந்தே நம்ம மியூசிக் எடுத்தாலே காப்பிரைட் வருங்க. நிறைய பேருக்கு வந்திருக்கு. ஸோ அது வராமல் எப்படி பண்ணலான்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். யூடியூப் லைப்ரரிங்கிறது வந்து நம்ம நினைப்போம் பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டால் நம்ம வீடியோ அப்லோடு பண்ணும்போது பிரச்சனை இல்லைன்னு. பிரச்சனை இருக்குது. யூடியூப் லைப்ரரியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான மியூசிக் இருக்குதுங்க. அதில் ஆர்டிஃபிஷியல்னு சொல்லி ஒன்று இருக்குது, நான் ஆர்டிஃபிஷியல்னு சொல்லி ரெக்யூமெண்ட் இருக்குது. என்னடா ஆர்டிஃபிஷியல் நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆர்டிஃபிஷியல்லிருந்து நம்ம மியூசிக் எடுக்கும்போது கண்டிப்பாக நம்மளோட யூடியூப் சேனலில் வீடியோ அப்லோடு பண்ணும்போது டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட ஆல்பம் பேரும் ப்ளஸ்ஸு எந்த சாங்ஸு எல்லா டீட்டெயிலையும் நம்ம காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும். இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் பண்ணாமல் வீடியோ அப்லோடு பண்ணி இன்றைக்கி உங்களுக்கு வராமல் இருக்கலாம். சப்போஸ் எப்போ வேணாலும் அந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக காப்பிரைட்டு வரும். ஏன்னா ஒரு வீடியோ நீங்களே கஷ்டப்பட்டு எடுத்திருப்பீங்க. ஸோ நல்லா இருக்குன்னு நினச்சி மியூசிக் எடுக்கும்போது பின்னாடிகள் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த இஷ்யூ வராமல் இருக்குன்னா கண்டிப்பாக அவங்களோட நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட ஃபுல் டீட்டெயில் நம்ம பேஸ்ட் பண்ணியே தீரணும். இன்னொரு இது பார்த்துட்டிங்கன்னா நான் ஆர்டிஃபிஷியல்னு சொல்லி ரெக்யூமெண்ட் ஒன்று இருக்குது. அதில் நீங்கள் எந்த மியூசிக் எடுத்தாலும் பிரச்சனை வராது. ஏன்னா யூடியூப்பே அது ரெக்கமெண்டு பண்ணுறது. சரி, இது எப்படி பண்ணணும்னு நான் என்னுடைய ஸ்க்ரீனில் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு இது கொஞ்சம் புரியும். மக்களே, உங்களோட ஆடியோ லைப்ரரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, சர்ச்சை நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு ஏற்றம் கீழே பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் ரெக்யூமெண்ட் இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இதில் பார்த்தீங்கன்னா லைசன்ஸில் ஃபுல்லும் சிசிசின்னு இருக்கும். இந்த சிசி என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லும் காப்பிரைட் இஷ்யூ வர்றதுக்குள்ள சாங்ஸு. இது வராமல் இருக்குன்னா உங்களோட டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட ஆல்பம் போட்டிங்கன்னா உங்களுக்கு காப்பிரைட் இஷ்யூ வராதுங்க. அப்போ காப்பிரைட் இல்லாத எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா அதே சர்ச் பாக்ஸில் கீழே பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் not ரெக்யூமெண்ட் போட்டிருக்கு பார்த்தீங்களா. இதில் லைசன்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் யூடியூப்போட பாக்ஸ் போட்டிருக்கும். இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு சேனலுக்கு எந்த ஒரு காப்பிரைட் இஷ்யூ வராதுங்க. அவ்வளோதாங்க. மக்களே, இந்த வீடியோ மூலம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸு யாராட்டும் யூடியூப் சேனல் வச்சுருந்தாலும் அவங்களுக்கும் இந்த தகவல் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பின்ன மறக்காமல் நம்மளோட வீடியோவுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. இன்னும் வேறு எந்த எங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல் வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம நிறைவேற்றிடலாம். ஸோ மீண்டும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் நிசார்.